பொறுமைக்கு பல அர்த்தங்கள் உண்டு. நாம சாதாரணமாக சொல்லிக் கொள்ளக்கூடிய பொறுமை மாத்திரம் பொறுமை அல்ல. எத்தகைய துன்பங்கள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் மார்க்கத்தின் கொள்கைகளை பின்பற்றுவதும் சபர்ல உள்ளதுதான், அதுவும் பொறுமையில உள்ளதுதான். தொழுகிறோம், தொழுகை நிறைவேற்ற முடியாத அளவுக்கு சில இடர்பாடுகள் வருதுன்னு வைங்க. அந்த இடர்பாடுகளை தாண்டி நாம தொழுகையில உறுதியா நின்னுட்டா அது சபர். தொழுகையில சபரா இருக்கிறோம், தொழுகையில உறுதியா இருக்கிறோம்னு அர்த்தம். போர்க்களத்துல எதிரிகள் பல்வேறு விதமான தாக்குதல்களை தொடுக்கிறார்கள். அப்ப முஸ்லிம்கள், முஸ்லிம் வீரர்கள் அந்த நேரத்துல எதிரிகள் என்னதான் தாக்குதல் தொடுத்தாலும் அதுக்காக அதை கண்டெல்லாம் கலங்கி விடாம உறுதியா களத்துல நிற்பார்களே ஆனால் அதுவும் சபர். போர்க்களத்துல சபரா இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு கட்டத்திலையும் சபர்னு ஒண்ணு இருக்கு. நம்ம ஆட்கள் சபருடைய பொறுமையினுடைய அர்த்தத்தையும் மாத்தி வச்சிருக்கான். இவன் பொறுமைனால என்ன, எல்லாத்தையும் செஞ்சுட்டு பொறுமைங்குவான். ரெண்டு பேருக்கு சண்டை வரும், இஷ்டத்துக்கு பேசுவாரு, வாயில வந்ததெல்லாம் சொல்லிட்டு கடைசியில அல்லாஹ் காண்டி சபரா இருக்கிறேன், அல்லாஹ் காண்டி பொறுமையா இருக்கிறேன். இது என்ன பொறுமைன்னே தெரியல. பொறுமையில இது எந்த வகைன்னே தெரியல. தொழுகையில பொறுமையா இருக்கிறது இருக்கு, உறுதியா இருக்கிறது. போர்க்களத்துல பொறுமையா இருக்கிறது இருக்கு. எவ்வளவு துன்பம் வந்தாலும் போர்க்களத்துல பின்வாங்கி விடாமல் உறுதியாக நிற்பது போர்க்களத்துல சபர். வாழ்க்கையில பல நேரங்கள்ல பொறுமையா இருக்கிறது இருக்கு. இவர் என்ன, எல்லாத்தையும் திட்டிடுவார். திட்ட வேண்டியதெல்லாம் திட்டிட்டு, கொட்ட வேண்டிய வார்த்தைகளெல்லாம் அள்ளி கொட்டி விட்டு, வீட்டுல உள்ள பொருள் எல்லாம் அப்படி இங்கிருந்து அங்க போகும், அங்கிருந்து வெளியே வரும், எல்லாத்தையும் செஞ்சு விட்டு அல்லாஹ் கவுண்டி நான் சபரா இருக்கிறேன், இல்ல நடக்கிறதே வேறங்குவார். இப்ப நடந்ததே பெரிய நிகழ்வா இருக்கு, இதுக்கு மேல என்ன நடக்கணும்? அப்ப சபர் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சொல்.